நண்பர்களே, இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள் நான் பேச வேண்டிய, பேச நினைத்த, பேச விரும்புகிற எல்லா கருத்தையும் பேசிவிட்டார். இந்த படத்தை பற்றி சில வார்த்தைகள் கூறுமாறு கரிகாலன் அவர்கள் என்னை அழைத்த போது இந்த படம் என்னவென்று தெரியாமலேயே நான் வருகிறேன் சார் என்று சொல்லிட்டேன். படம் பார்த்தோன்னே இந்த படத்தினுடைய திரைக்கதை அமைப்பு பாலன் சொன்னதை போல அந்த படத்துக்கு எழுதப்பட்ட வசனங்கள் எல்லாமே ரொம்ப அருமை. அதனால் அவரை பாராட்டணும். முதல் ஒரு குறும்படம் எடுத்து திரைத்துறைக்குள் வருகிற ஒரு இளைஞரை, ஒரு புதுமுக இயக்குனரை வரவேற்பதில் நாம் எல்லோருமே துணை நிற்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவரை நான் வரவேற்கிறேன். இந்த குறும்படத்திலேயே த்ரிஷாவை நடிக்க வைத்ததற்காகவும் அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். அந்த த்ரிஷாவை பயன்படுத்துகிற ஷாட் எல்லாத்துலேயுமே அவர் ஒரு கண்டினியூட்டி மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஒரு விண்ணை தாண்டி வருவாயா, அப்புறம் நான் பணியாற்றிய பீமா என்ற ஒரு திரைப்படம், அந்த பீமா திரைப்படம் வந்து டிவியில் ஓடும். அப்புறம் லாங் ஷாட்ல வந்து பேசும்போது அதனுடைய கண்டினியூஷன் ஓடிட்டு இருந்தது. அப்புறம் வந்து ஒரு நல்ல திரை இயக்குனராக வருவார் என்பதற்கு அந்த ஷார்ட் டிவிஷன்ஸ் அவர் வந்து நல்ல அழகா ஷார்ட் பிரித்து அதை ஒரு கதையை சொல்லுவது என்பது ஒரு கதாசிரியர் வந்து பேப்பர்ல கதையை எழுதிடுறோம். ஆனால் வசந்தபாலனை போன்ற இயக்குனர்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் அது வந்து போய் ரீச் ஆகுது, மனதில் அழுத்தமா பதியுது. அந்த கலை என்பது எழுதுகிற கலையிலிருந்து வேறொரு துறை அது. அந்த கலையில் நண்பர் அசோக்குக்கு நல்ல ஒரு திறன் இருக்கிறது என்பதை இந்த குறும்படம் உணர்த்துகிறது. அப்புறம் நல்ல டயலாக் எழுதுறாரு, ஈஸியாக வந்து கன்வே பண்ற மாதிரி. த்ரிஷாவை பத்தி அந்த அக்கா புருஷன் வந்திருக்காருல வீட்டுல, அவர் சொல்லும்போது நமக்கெல்லாம் வயசு ஏறிக்கிட்டே போகுது, அவங்களுக்கு மட்டும் வருஷம் வருஷம் ஆனால் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்ட்டு. நான் 30 வருஷமா அவங்க திரைத்துறையில் இருக்காங்க, ஆனால் அவங்க இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கோம் என்பதை வந்து ரொம்ப அழகா தெளிவாக அழகா சொல்ல முடியுது அவரால். அதே போல நடிகர்கள், என்னுடைய நண்பர் கருப்பு நம்பியார் பிரமாதமா நடிச்சிருக்காரு. கான்ஸ்டபுளா நடித்தவர் அவர். அதே போல ப்ரொடக்ஷன் மேனேஜராக இவர் வந்து ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், இவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் படத்துல. அவருடைய நடிகர் சுஜித் என்ற கதாபாத்திரத்தில் வருகிறவர். அவர்கள் அனைவருமே ரொம்ப அழகாக நடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
ஒரு திரைப்படம் ஒரு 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 இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காட்சி எடுத்து பழகுவதன் மூலமாக ஒரு முழு படத்தினுடைய கண்ட்ரோலை வந்து இந்த குறும்படம் எடுக்கிற ஒரு அனுபவம் உங்களுக்கு கொடுக்குது. நான் வந்து 10 வருடம் வந்து துணை இயக்குனராக வேலை செஞ்சிருக்கேன். ஆனால் இப்போது அப்படி தேவையில்லை. வசந்த பாலனோ நானோ 10 வருடங்கள் வேலை செஞ்சிருக்கோம். இப்ப நீங்க ஒரு குறும்படம் எடுக்கிற அனுபவத்தின் மூலமாக இப்போ உங்களுக்கு செல்போன் கொடுத்திருக்கிற அல்லது சின்ன கேமராவின் மூலமாக நீங்கள் வந்து வீட்டிலிருந்தே ஒரு குறும்படம் இயக்குகிற வாய்ப்பின் மூலமாக உங்களுடைய கலை ஆர்வத்தை நீங்கள் வந்து அந்த வருடங்கள் 10 வருடங்கள் என்பதை உங்களுக்கு கேப்சூல்ல கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து ஒரு கதையை அழகாக வீட்டில் ஒரு 12 பக்கத்துல ஒரு 10 பக்கத்துல ஒரு சிறுகதையாக எழுதி அதை வந்து காட்சிகளாக பிரித்து வசனம் எழுதி ஷார்ட் பிரித்து எடுத்து பயிற்சி செய்யலாம். 10 வருட அனுபவம் உங்களுக்கு ஒரு 6 மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவனுக்கு அந்த கத்தியை தீட்டுகிறது. எங்களுக்கு எப்பயாவது ஷூட்டிங் நடக்கும், அந்த ஷூட்டிங் போவோம், அந்த அடுத்த ஷூட்டிங் வர்றதுக்காக நாங்கள் காத்திருப்போம். இப்போ அப்படி இல்லை. உங்கள்கிட்ட செல்போன் இருக்கு, நீங்க ரோட்ல போய் ஒரு சும்மா வச்சு ஒரு ஷாட் எடுக்கலாம். ரோட்ல ஒரு ஆட்டோ போதா ஃபாலோ பண்ணி எடுக்கலாம். அந்த ஆட்டோவுக்கு பின்னாடி இவர் வந்து அந்த அந்த கதை இந்த படத்தினுடைய தீமுக்கு பொருத்தமான ஒரு வாசகத்தை எழுதுறார். எண்ணம் போல் வாழ்வு என்பதை எழுதுறார். அப்புறம் அந்த அது போன்ற அது உங்களுக்கு ஒரு கதையை கொடுக்கும். ஒரு அந்த அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து இந்த குறும்படம் அது இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சினிமாட்டோகிராஃபியை கற்றுக்கொள்வதற்கு 6 மாத பயிற்சி போதுமானது. நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. அங்க போனீங்கன்னா ஒரு என்ன செய்ய சொல்லி தருவாங்கன்னா உங்களுக்கு ஒரு குறும்படம் எடுக்குகிற ஒரு பணியை கொடுத்துருவாங்க. அந்த பணிக்காக உங்களுக்கு வந்து கேமரா என்னென்ன பண்ணணுங்கிற சொல்லி கொடுக்க போறாங்க. டைரக்ஷனுக்கு, ஸ்கிரீன் பிளேக்கு, நடிப்புக்கு எல்லாத்துக்குமே அங்க போனாலும் நீங்க குறும்படம் தான். நீங்க வீட்டுல இருந்து குறும்படம் எடுத்து பார்க்கலாம். உங்க சொந்தமா படம் 100 படம் பார்க்கணும், ஒரு படம் எடுத்து பார்க்கணும். இந்த அனுபவத்தை இந்த செல்போனும் இந்த மீடியா உலகமும் நமக்கு தந்திருக்கு குறும்படம். இப்படி குறும்படம் எடுத்தவர்கள் இன்றைக்கு சிவகார்த்திகேயனை வைத்தோ விஜய் சேதுபதியை வைத்தோ அவர்கள் எளிதாக எப்படிதான் அவர்கள் இப்ப வந்து சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதி படம் எடுத்தவர்கள் எல்லோருமே குறும்படத்தை எடுத்துக்கொண்டு போய் அவர்கள்ட்ட கொடுத்தவர்கள் தான். அப்படி நீங்கள் வந்து அந்த கஸ்தூரிபா அவர்களுக்கு எல்லாரும் பாராட்டினாங்க இல்லையா, இவருடைய அசோக்குடைய மனைவி அவங்களுக்கு குயூன் மேரிஸ் ப்ரொஃபஸர், தமிழ்துறை. நானும் தமிழ்துறை தான், நான் எம்ஏ முடித்தேன். அவங்களும் ஒரு முதுகலை பேராசிரியராக இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, இவருக்கு சப்போர்ட் பண்ணுவதன் மூலமாக இவருக்கு ஒரு பெரிய வருடங்களை குறைச்சு கொடுத்துருக்காங்க. 3.5 லட்சம் ரூபா அதுக்கு செலவாயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். சரிதானா? 3.5 லட்சம் ரூபா அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம், இது ஒரு முதலீடு. ஆகவே அந்த முதலீட்டை வைத்துக் கொண்டு அவர் மேலே போவார். இப்ப படத்தை பற்றி சில கருத்துக்கள்.
இந்த படம் வந்து பொதுவாகவே வந்து நான் ஊர்ல இருக்கும்போது தினத்தந்தியில செய்தி வரும், உதவி இயக்குனர் தூக்கு போட்டு தற்கொலை வறுமையின் காரணமாக என்று வந்தோடனே எங்க அப்பா வந்து பதறி அடிப்பார், பதறிடுவார். நம்ம இங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் போல இருக்கு, சோத்துக்கு இல்லாம கஷ்டப்படுறான் போல இருக்கு, நம்ம இந்த வீட்டுல உட்காந்துட்டு நம்ம 10 பேருக்கு சாப்பாடு போடுறோம், அவன் ஏன்டா அங்க போய் உட்காந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், ஏன் இந்த மாதிரி ஒரு தொழில நீ இருக்க, பேசாம வந்துரு, திரும்பி வந்துரு என்று சினிமாவை பற்றி ஒரு பயத்தை ஏற்படுத்திடுவோம். அது போன்ற செய்திகள். நாம் திரைத்துறைக்குள் வந்து பணிபுரிகிற போது பாலன் சொன்னதை போல இங்கிருக்கிற அன்பை நாம் வந்து ஒரு நடிகர் கஷ்டப்படும் போது இன்னொரு கஷ்டப்படுகிற நடிகர் தான் உதவி செய்வார். ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து திருடன்னு சொல்றது ரொம்ப எளிது. ஆனால் ஒரு படத்தையே நடத்த, நீங்க பணம் இல்லாத போது அவங்க படத்தை நடத்துவாங்க, நம்ம லீட் பண்ணி நடத்துவாங்க. எப்படி சார் நீங்க கவலைப்படாதீங்க சார், நாளைக்கு ஷூட்டிங் நடக்கும், 10 பைசா கூட இருக்காது. ஆனாலும் அவங்க ஷூட்டிங் நடத்தி காட்ட முடியும் அவங்களால. அப்படிப்பட்ட அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு எளிய மனிதர்களிடம் இருக்கிற ஒரு ஆற்றலை, அன்பை நாம் வெளிப்படுத்துவதற்கு தான் நம்முடைய கலையை பயன்படுத்தணும். அவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவங்க பாருங்க, வெளி உலகத்துல நமக்கு என்ன பேர் இருக்கும், ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ். இவர் வந்து படத்தினுடைய தயாரிப்பே அவர் கையில தான் இருக்குன்ட்டு. அவர் கையில 100 ரூபா இருக்காது. அந்த 100 ரூபா இல்லாத போது அவர் திருடிட்டாரு என்று இந்த படத்தில் சொல்லப்படுது. பெரும்பாலும் இப்படிப்பட்ட திருட்டை ப்ரொடக்ஷன் மேனேஜர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்கள் உதவி செய்து, நான் எனக்கெல்லாம் பணமே கொடுப்பாங்க. உதவி இயக்குநராக இருக்க போது செலவுக்கு பணமே கொடுப்பாங்க. இது ஒன்று படத்தில் வந்து இப்போது வந்து இது ஒரு படத்தினுடைய முதல் காட்சி. ஒரு படத்தினுடைய நாம ஒரு படம் எப்பயுமே ஒரு படம் பார்த்து வசந்த பாலனுடைய வெயில பார்த்துட்டோம், படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போறோம். வெயில் அற்புதமான படம். ஆனால் படத்தில் இருக்கிற குறைகளை பற்றி தான் நாங்கள் ஆட்டோல பேசிட்டு போவோம். பெரிய மயிர் படம் பண்ணிட்டான் அவன் அப்படியே ஆரம்பிப்பான் ஒருத்தன். அப்ப வெயிலுக்கே இந்த கதி. அவ இந்த படத்துக்கு வருகிற விமர்சனங்கள் உங்களுக்கு நிறைய வரும். இந்த படத்துல வந்து நம்ம ஒன்றும் பண்ணல இன்னும். இந்த ஒரு படத்தினுடைய ஒரு 3-2 மணி நேர படத்தினுடைய முதல் காட்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு நினைங்க. இது படத்தினுடைய முதல் காட்சி தான். இதற்கு பின்னாடி நிறைய சொல்றதுக்கு எவ்வளவு இருக்கு அந்த படத்துல. மனிதர்கள்னு டைட்டில் வச்சோன்னு நான் என்ன நினைச்சேன், இவன் திருடன்னு கூட்டிட்டு போறவன் தான் திருடன் என்று சொல்ல போறாரோ நான் எதிர்பார்க்கிறேன். இது ஒரு படம் என்பது நம்ம சொல்லப்படுகிற காட்டப்படுகிற காட்சி மட்டும் அல்ல, காட்சிக்கு பின்னால் இன்னொன்று மேல எழுதணும். இப்ப இதுல திருடன்னு சொல்றோம்ல, அவர் அடி வாங்கிட்டு இவ்வளவு மௌனமா இருக்கிற ஒருத்தர் அமைதியா இருக்காரு. வெளியில வந்தோடனே அந்த பையன் வந்து இவர்கிட்ட ஏதோ சொல்ல போறான் போல இருக்கு, அண்ணே என்னை காட்டி கொடுக்காம இருந்தீங்கல்ல அதுக்கு நன்றி என்று சொல்ல போறான் போல இருக்கு, நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அது மட்டுமே இல்லை, நாம் பார்க்கிற காட்சிகள் மட்டும் போராது. நீங்க ஒரு படம் பாக்குறீங்க, இவ்வளவு பெரிய படமாக இருக்கிற ஒரு படத்திலேயே நீங்க வந்து நாங்கள் ஒரு படம் எடுத்து தோல்வி அடையும். பீமா எடுப்போம், அஞ்சான் எடுப்போம், எங்களை பற்றி விமர்சனங்கள் வரும். ஒரு ஆனந்தம் எடுத்த போது பாராட்டுகிற அதே மனிதர்கள் தானே இதையும் திட்டுறாங்க. நாங்கள் வந்து அந்த விமர்சனம் வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். அப்ப அந்த படத்துக்குள்ளார நாம் சொல்ல தவறிய பல விஷயங்களை இப்ப நீங்க கணக்கில் எடுத்துக்கலாம். இப்ப இந்த படம் வந்து சொல்ல ஒரு முதல் காட்சியை சொல்லியிருக்கீங்க, ஒருத்தனை திருடன்னு சொல்லியாச்சு. அடுத்த காட்சியில இவன் திருடன் இல்லை, அடுத்த காட்சியில வீட்டுக்கு தேடி வர்றான் அந்த பையன். ஆனா நல்ல வேளை எங்க அக்கா புருஷன் கையில பையில இருந்து பணத்தை எடுத்தது இவன் தான் என்று நீங்கள் அடுத்த காட்சியை டெவலப் பண்ணலாம். ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து வந்து உனக்காக பழி அவர் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த படத்தை அவருக்கு நிறைய சென்டிமெண்ட், ஒரு ஃபோன் மூலமாக ஒரு சென்டிமெண்ட் காட்சி கடத்த, அந்த கேரக்டரே வரல, அம்மா ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்னுடைய அம்மா படத்துல வரல. ஆனால் ஃபோன்ல ஒரு டயலாக் மூலமாக என் பையன் அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்ப்பா, நீங்க அடிப்பீங்களோங்கிற அடி வாங்கினதை கூட அவங்க மனதால் ஏற்றுக்கொள்ள முடியல, அடிப்பீங்களோங்கிற பயத்துல அவன் ஒத்துட்டு தான் ஒத்துட்டு இருப்பான் என்று அழகான டயலாக் எழுத முடியுது. இதே போல நிறைய இருக்கு படத்தினுடைய ஒரு 10 நிமிடத்துக்குள்ளர எடுத்து பேசுவதற்கு நிறைய இருக்கு. ஆனால் இந்த பாராட்டுகளில் நீங்கள் மயங்க வேண்டாம், இந்த விமர்சனங்களில் நீங்கள் கலங்க வேண்டாம். அடுத்து நீங்கள் இது ஒரு முதல் காட்சி என்று வைத்துக்கொண்டு இந்த 10 நிமிட காட்சிகளிலிருந்து நீங்கள் பல லேயர்ஸை வெளியில் எடுத்தீங்கன்னா முழு படம் கூட கிடைக்கும். இவர்கள் பேசிய அரசியல், எளிய மனிதர்கள் மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்ற அரசியலையே இந்த படத்தில் நீங்கள் எடுக்க முடியும். இப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த படத்தில் பணியாற்றிய ஒளிப்பதிவாளர், அற்புதமாக இசையமைத்த இசையமைப்பாளர், எடிட்டர், இன்றும் நிறைய, அதாவது ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு நாட்டையே ஆள்றார், ஒரு பிரதமர் நாட்டையே ஆள்றாருன்னா, ஒரு நகராட்சி தலைவர் ஒரு ஊருக்குள்ளர அவ்வளவு வேலையும் செய்கிறார். இங்க இருக்கிற அவ்வளவு 36 துறைகளை ஒரு அமைச்சர் வைத்துக் கொண்டு நாட்டில் செய்வதைத்தான் அங்க 36 ஆபீசரை வச்சுக்கொண்டு அங்க செய்வாரு. அதுபோல குறும்படம் எடுக்கிற போது எல்லா துறைகளும் இருக்கிறது, அந்த அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறது. இதை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய படம் எடுப்பதற்கு உங்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது. வாழ்த்துக்கள், நன்றி.